தமிழக வெற்றிக் கழகம் நடத்தியிருக்கிற இரண்டாவது மாநில மாநாடு வெற்று கூச்சல்களுக்கும் ஆரவாரங்களுக்கும் அடையாளமாக இருந்திருக்கிறது. உருப்படியான எந்த கொள்கை கோட்பாட்டு முழக்கம் இல்லை. ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு என்பதே அந்த மேடையில் அவர்கள் உமிழ்ந்த அரசியல். ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம் என்று ஆர்ப்பரித்த பகல் கனவை கூச்சல்களாக முழங்கிய முழக்கங்கள் தான் அங்கே காணப்பட்டது. கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இரண்டு மாநாடுகள் நடத்தியும் அவர்களது கொள்கை கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் என்னவென்றே அவர்களுக்கே இன்னும் புரியவில்லை என்பதை இந்த மாநாட்டில் அவர்கள் எழுப்பிய கூச்சலும் வெற்று ஆரவாரங்களும் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இத்தனை லட்சம் பேரை திரட்டி வெறும் சவடால்களை மட்டுமே முன்வைத்திருக்கிறார். திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அவருடைய பேச்சில் ஆக்கப்பூர்வமான எந்த கருத்தும் இல்லை, கருத்தியலும் இல்லை. அம்பேத்கருடைய கொள்கை என்ன என்பதை பற்றி ஒருவராவது அந்த மேடையிலே பேசியதுண்டா? பேசினார்களா? பெரியாரின் கொள்கை என்ன என்பதை பற்றி அவர்களின் பேச்சில் ஏதாவது வெளிப்பட்டதா? பேசியவர்கள் அத்தனை பேருமே சவடால் அடித்தார்களே தவிர ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற வேட்கையை வெளிப்படுத்தினார்களே தவிர திமுகவுக்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்தார்களே தவிர அவர்கள் உயர்த்தி பிடிக்கிற கொள்கை ஆசான்களின் கருத்தியல்கள் எதையும் பேசவில்லை. அதாவது பாஜகவை கொள்கை எதிரி என்கிறார், திமுகவை அரசியல் எதிரி என்கிறார். இது ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் அதையே ரிப்பீட் செய்திருக்கிறார். கொள்கையும் அரசியலும் வேறு வேறு அல்ல. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சிக்க கூடாது என்று நாம் சொல்லவில்லை. அதிகாரத்தின் மீது இருக்கிற வெறி திமுக மீதான வெறுப்பாக மாறுகிறது, அவ்வளவுதானே தவிர கொள்கை சார்ந்த விமர்சனங்களாக இல்லை.